அக்கா பொண்ணுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் கரும்பு தொட்டில் எடுத்துகிட்டு வரதா நேர்ந்து விட்டுருந்தாங்க. தைப்பொங்கல் கழிச்சு எப்பவுமே அக்கா ஃபேமிலி எல்லாருமே இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு நாள் வருவாங்களாம். அப்போது நேர்த்திக்கடன் பண்ணலாமேன்னு அப்பா என்னைய தம்பி எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தா. நாங்கள் எல்லாருமே அக்கா அவங்க ஃபேமிலியில் வேனு பிடிச்சி வந்திருந்தாங்க. அந்த வேனில் தான் நாங்களும் வந்திருந்தோம். அக்கா வந்து அப்பா வீட்டில் தான் இருந்தா, அவளும் எங்கள் கூட தான் வந்திருந்தா. அங்கே போகிறதுக்கே ஒம்பது மணிக்கு மேலே ஆகிட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டு அதுக்கப்புறம் நேர்த்திக்கடன் பண்ணலாமேன்னு கோயில் உள்ளே போயிட்டு நேர்த்திக்கடன் பண்ணதுக்குன்னு ஒரு இடம் உண்டு. அங்கே தான் போய் சாமி கும்பிட்டு அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே போய் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தாய் மாமாவும் அப்பாவும் தான் கரும்பு தொ கரும்பு வந்து தூக்கணுமா. அதனால ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வே மஞ்சள் கலர் வேஷ்டி தான் கட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்படி எங்கள் அக்கா மஞ்சள் கலர் சேலை தான் கட்டியிருந்தா. எங்கள் பாப்பா மஞ்சள் கலரில் ஒரு ஃப்ராக் போட்டிருந்தா. எல்லாருக்கும் மாலை போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கரும்பு தொட்டிலில் பாப்பாவை போட்டாங்க. பாப்பா வந்து பயங்கரமாக பசியில் கொஞ்சம் அழுதுட்டு தான் இருந்தா. அந்த சாமியோட பவரா என்னன்னு தெரில, அந்த கரும்பு தொட்டிலில் போட்டதுமே அவளை தொட்டிலில் போட்டதே கிடையாது. பிறந்ததுலேருந்து எங்கள் பாப்பா தொட்டிலே இருக்க மாட்டா. தொட்டிலில் போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அழ ஆரம்பிச்சிருவா. அதனால தொட்டிலில் போட்டு பழக்கமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் தொட்டிலே போட்டா. அவள் அழுவாளான்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பக்கத்துலேயே நின்று எட்டி எட்டி பார்த்துட்டே தான் வந்தா. அவள் வந்து கழுத்தில் போட்டிருந்த மாலையை பிச்சு பிச்சு வாயில் வச்சாளா. அப்புறம் அவள் கையில் வந்து ஏதாச்சும் விளாடுறது கொடுத்தா அவள் வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பான்னு அவள் கையில் ஒன்று எங்கள் அக்கா தூக்கி கொடுத்துட்டா. அவளும் அதை வச்சு நல்லா விளாண்டுட்டு வந்தா. ஃபஸ்ட்டு எங்கள் அத்தான் போனாங்க, பின்னாடி என் தம்பி தூக்கிட்டு போனான். தாய் மாமாங்கிறது சும்மா கிடையாதுல்ல, தாய் மாமா தான் அந்த தொட்டில் தூக்கணும்னு சொல்லி சொன்னது என் தம்பிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா எங்கள் அக்கா நினச்சிட்டு இருந்தா அவளும் அவன் மாப்பிள்ளையும் சேர்ந்து தான் அந்த தொட்டில் தூக்கிட்டு போவாங்கன்னு. தொட்டில் பக்கத்துலேயே தான் எங்கள் அக்காவும் போயிட்டு இருந்தா. அன்னைக்கு வந்து பொங்கல் கழிச்சு போனோமா, கூட்டம் நிறையா தான் இருந்துச்சு. நிறைய பேர் நேர்த்திக்கடன்லாம் பண்ணாங்க. அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுவும் நினச்சது நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நானுமே நிறைய பண்ணியிருக்கேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இந்த மஞ்சப்பால் குடம்லாம் எடுத்திருக்கேன். அது நல்லா தான் இருக்கும். அந்த சாமியெல்லாம் கொஞ்சம் நல்லா கும்பிட்டோம்னா நம்ம கோ நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள்லாம் வரும். அது உண்மைதான். அதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். மனசார சாமி கும்பிடணும். எங்கள் பாப்பாலாம் வந்து ஜாலியாக தொட்டில் இருந்தா. அவளுக்கான பசி பயங்கரம். ஏன்னா காலைல நேர்த்திக்கடன் பண்ணதுக்கு முன்னாடி அவளுக்கு எதுவுமே கொடுக்க முடியலை. அதனால சரி பார்த்துக்கலாம், சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், மாரியாத்தா பார்த்துக்கிடுவான்னு சொல்லிட்டு அவளை வந்து கோயிலுக்கு தூக்கி போ தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பாயசம் போடுற இடத்த கிராஸ் பண்ணதுமே ஒரே புகை தான், போகவே முடியாது போல், அவ்வளோ புகையாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் பக்கத்துலேயே தான் போயிட்டு இருந்தாங்க. நான் மட்டும்தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தேன். ஏன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்குது, எல்லார்கிட்டேயும் போய் நெருக்கி அடிச்சிட்டு இருக்கிறதோட அவங்க ஃப்ரீயாக போகட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாகவே போயிட்டு இருந்தேன். எங்கள் அக்கா மாமியாவும் அவங்க கூடயே தான் போனாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ஒன்றா தான் வந்துகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக பின்னாடி பின்னாடி வந்துகிட்டே தான் இருந்தாங்க. கோயிலை சுற்றி ஒரு சுற்று சுற்றுனா போதுமா. நேர்த்திக்கடன் பண்ணணுன்னாலே இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பசங்கன்னா வே வேஷ்டி மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டணும், பொண்ணுங்கன்னா மஞ்சள் கலர் சேலை கட்டணும். ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாலே போதும்னு சொல்லிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து மாரியாத்தா காலடி பாதத்தில் வச்சுட்டாங்க. எங்கள் பாப்பா கொஞ்சம் நல்லா தூங்கிட்டா. அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு வந்து அப்புறம் இன்னொரு கோயில், சின்ன கோயில் இருந்தது, அங்கே போய் சாமி கும்பிட்டு தாய்மாமா கையால் எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்கணும். அவள் பாப்பா தூங்கிட்டே இருந்தாளா, எல்லாருக்கும் நல்லா தான் போச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. பாப்பாவையும் கையில் கொடுத்துட்டாங்களா. அவள் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சதும் அழுதா. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா தட்டி கொடுத்துட்டே இருந்தா, பாப்பா தூங்கிட்டா. கரும்பு வந்து ஐம்பது கரும்பு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு செய்தது தான் எங்கள் அத்தானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து நேர்ந்திருந்தாங்க. நான் அஞ்சு கரும்புல கரும்பு தொட்டில் கட்டினாங்க, மீதி கரும்பெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து எல்லாருக்குமே கரும்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கரும்பாக கட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் பக்கத்துலேயே நின்று கொடுத்துட்டு இருந்தாங்க. கூட நிற்கவங்களும் கரும்பு வாங்கி சாடுமேன்ட்டு நான் கரும்புலாம் எல்லோரும் வாங்கி கடிச்சு பார்த்தாங்க. கரும்பு சூப்பராக இருந்துச்சு. என் பையனும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்டே போய் கேட்டால் எங்கள் அப்பா அவனுக்கும் ஒரு கரும்பு வெட்டி கொடுத்தாங்க. எங்கள் பாப்பா இருந்தாலும் நல்லா தூங்கிட்டா. அதுபோல் எங்கள் அக்கா நீ வாங்கி வச்சிருப்பலான்னு சொல்லிட்டு என்கிட்ட தந்தா. நாங்கள் அப்புறம் ரூமுக்கு போயிட்டோம். அங்கே போகிற வழியில் பசங்க விளாட்டு சாமான் வேணும்னு சொல்லி விளா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு ஒரு கடைக்கு கூப்பிட்டு போனால் போயிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்றா கையில் தூக்கிட்டு ஒடியாந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் பில் பே பண்ணிவிட்டு வந்தோம். வந்ததுமே அதை உடச்சி போட்டுட்டு தான் மறு வேலை. அதுக்கப்புறம் பபுள்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை விட்டு விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் விளாண்டு முடிச்சுட்டு போய் போட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் அக்கா நாத்தனா பையன் வந்து அவன் பங்குக்கு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தான். எங்கள் அக்கா பாப்பாவுக்கு எங்கள் அப்பா ட்ரெஸ்ஸு பொங்கல் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்களா, அது போடவே இல்லை, அன்னைக்கு தான் போட்டா. எங்கள் அக்காவும் அதுக்கு மேட்சாக நானும் ட்ரெஸ் போடுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு மேட்சாக சுடி போட்டிருந்தா. எங்கள் அப்பாவும் அவளுக்கு மேட்சாக தான் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்க. எங்கள் அப்பா அவளை கொஞ்சம் கொஞ்சிட்டு இருந்தாங்க, அவள் சிரிச்சிட்டே இருந்தா. ஊருக்கு கிளம்பே ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆகிட்டு அது வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். போகிற வழியில் புஷ்பா படம் போட்டிருந்தாங்களா, அந்த பசங்களுக்கு புஷ்பா படம்னாலே ரொம்ப பிடிக்கும், உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. சங்கரன்கோயிலை தாண்டினதும் பஞ்சர் ஆயிட்டு, அதுவும் நடு காட்டில் வேறு பஞ்சர் ஆகிட்டா எங்களை எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அப்புறம் இன்னொரு டயர் மாற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் நடு ரோட்டில் தான் இருந்தோம். போகிற வர வண்டி பூரா எங்களை பார்த்துட்டே தான் போச்சு. எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. நைட்டு வரையா பசங்களை வேற வச்சுருக்கோம், பயமாக தான் இருந்துச்சு. லேட் ஆனதுனால பசங்கள்லாம் கொஞ்சம் பசிக்குன்னு அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. நடு காட்டிலலாம் கொண்டு போய் இறக்கி விட்ருக்காங்க, எதுவுமே வாங்க முடியாது. அதனால் உட்காந்துட்டே இருந்தோம். கரெக்டாக இருபது நிமிஷத்துலலாம் டயரை மாற்றி வாங்க வாங்க வேனில் ஏறுங்கங்கிறது தான். எல்லாருமே குடுக்குடுன்னு போய் ஏற ஆரம்பிச்சிட்டோம். எப்படா வீட்டுக்கு போகணுன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே சங்கரன்கோயில் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. இந்த வருஷம் சாமி கும்பிடாம வந்ததுனாலே பஞ்சர் ஆகிட்டுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அப்படியே வீட்டுக்கு தான் வண்டியை விட்டாங்க. சங்கரன்கோயில் போகாமல் போனோம். வருஷம் வருஷம் எப்பவுமே சங்கரன்கோயில் போவாங்களாம். எங்கள் பாப்பா என்கிட்ட இருந்தாலும் அவகிட்ட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டே இருந்தேன். அவள் வந்து இப்படி தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் வருவா, வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. இந்த டைம் ஊருக்கு போகவே நான் அவளை பார்க்க கூட இல்லை. அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாப்பா வந்தானா கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். அதாவது நம்ம பொண்ணு நம்ம உரிமைங்கிற மாதிரி என்னோட பொண்ணு இது, ஏன் பாப்பா ஏன் பாப்பான்னு தூக்கி வச்சுட்டே இருப்பேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.